அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ரொம்ப வருஷமாக துவா கேட்குறேன், நான் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் என்னுடைய துவாக்கள் கபூல் ஆக மாட்டேங்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அவங்களுக்கான தீர்வு தான் இந்த பதிவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம ஏன் துவாக்கள் கபூல் ஆகலை, துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கு நம்ம கிட்ட என்ன மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஒரு 5 விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா, இதில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய துவாக்கள் கபூலாக ஆரம்பிச்சிரும். இப்போ அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது, நம்முடைய துவாவை நம்ம கேட்கும்போது அதில் கவனம் இல்லாமல் இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு துவாவை கேட்குறோம், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு போயிட்டா மட்டும் அது நமக்கு கிடைக்காது. மனசார எனக்கு இந்த விஷயங்கள் வேணும், இந்த பொருள் வேணும், இந்த நபருடைய அன்பு வேணும், அது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம அதை நம்ம தெரிவிக்கணும். அதுவும் அல்லாஹ் ரொம்ப சக்தியானவன் கிட்ட நம்ம சொல்லிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து நம்ம கவனத்தோடு நம்முடைய துவாவை நம்ம கேட்கணும். அப்படி நம்ம கவனத்தோடு துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை கபூலாக்குவான். இன்றைக்கு துவாக்கள் செய்யக்கூடிய எல்லாருமே இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோமா அப்படின்னா இல்லை, கவனத்தோடு தான் துவா செய்கிறோமா அப்படின்னா இல்லை, கவனம் இல்லாமல் தான் முக்கால்வாசி பேர் துவா செய்கிறோம். அதனால தான் நம்முடைய துவாக்கள் நமக்கு அங்கீகரிக்கிறது இல்லை. அதனால் ரொம்ப ஆத்மார்த்தமாக உணர்ந்து நமக்கு இது வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து கேட்கணும். நம்ம யார்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நம்ம கவனம் செலுத்தணும். இந்த ரெண்டையுமே நம்ம கவனத்தோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இதை பற்றி ரசூல்லாம் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வை அறிந்து மனமாற துவா செய்யுங்க, மனம் கவனம் இல்லாமல் துவா செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த விஷயத்தை நீங்கள் கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது, நிறைய பேர் இது தப்பு அப்படின்னு தெரியாமலே செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹராமான உணவு, ஹராமான உடை, ஹராமான இருப்பிடம், ஹராமான வருமானத்தை வச்சுக்கிட்டு ஒரு துவாவை கேட்கறது. ரொம்ப வருஷமாக நாங்கள் கேட்குறோம், நல்ல விஷயத்துக்காக கேட்குறோம், ஆனால் எங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஹலாலான வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும்தான் நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். ஆனால் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது உண்டு. நான் அவங்கக்கிட்ட முதல்ல கேட்குறது, உங்களோட வாழ்க்கை ஹலாலாக இருக்கா அப்படின்னு கேட்பேன். ஆனால் அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் வருமானம் எங்கிருந்து வருது? அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட வருமானத்தை தான் சம்பாதிக்கிறோமா? நம்மளுடைய ஆடை ஹலாலா, நம்மளுடைய உணவு ஹலாலா அப்படிங்கிறத யோசிக்கிறது கிடையாது. எனவே இதுலையும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இதில் கவனம் செலுத்தாத வரை நீங்கள் எவ்வளவு அழுது துவாக்கள் கேட்டாலும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ள மாட்டான். எனவே இதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது விஷயம், நம்ம துஆ செஞ்ச உடனே நமக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் தவறு தான். பொறுமையை மேற்கொள்ளணும். ஏன்னா எப்போ நமக்கு எதை கொடுத்தா நமக்கு சரியாக இருக்கும், நம்ம நிம்மதியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது நம்மளை படைச்ச ரப்புக்கு நல்லாவே தெரியும். அதனால் பொறுமையாக நீங்கள் துஆ கேளுங்க. எனக்கு இப்போவே வேணும், இந்த நிமிஷமே வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம், அது சரிதான். ஆனால் அந்த நிமிஷம் நமக்கு அது கிடைக்கிறது நமக்கு அது தீங்காக கூட இருக்கலாம். எனவே உங்களுக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை தாமதிக்கிறான் அப்படின்னா அது வந்து தாமதம் கிடையாது, உங்களை தயார்படுத்துகிறான், அந்த விஷயத்தை தயார்படுத்துகிறான். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையை நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய துஆக்கள் கபூலாகும். அடுத்தது நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நிறைய பேருக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், என்கிட்ட பேசின எல்லாருக்குமே தெரியும், துஆக்கள் கபூலாகலை அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கிட்டையுமே நான் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் யாரையாவது கஷ்டப்படுத்தியிருக்கீங்களான்னு பாருங்கள், யாரையாவது துன்புறுத்தியிருக்கீங்களான்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியாத விதத்தில் கூட நீங்கள் துன்புறுத்தி இருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் அந்த காரியத்தை செஞ்சுருக்கலாம். முதல் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுட்டு அது யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்டேயும் நீங்கள் மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக யார் மனதையாவது நம்ம நோகடிச்சிட்டு நம்ம ஒரு துவாவை நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை அங்கீகரிக்க மாட்டான், தாமதிப்பான். அப்போது இந்த விஷயத்தையும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அவங்க நமக்கு தேவையில்லாமல் கூட இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு அவங்க தேவையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அவங்களுடைய உள்ளத்தை நம்ம வந்து பாதித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படாது. அதனால் உறவுகளாக இருந்தாலும் சரி, வெளிநபர்களாக இருந்தாலும் சரி, இனிமே பேசவே முடியாது, இனிமே அவங்கள நான் பார்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இதுக்காக மன்னிப்பு கேட்டுருங்க. உங்கள் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்டேயும் போயிட்டு மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுனால நீங்கள் குறையவே மாட்டீங்க. கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை உயர்த்துவான், உங்களோட சூழ்நிலைகளை சீர்படுத்துவான். இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கு நம்ம எல்லோருமே பண்ண வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக மற்றவங்களை நம்ம துவாவில் சேர்த்துக்கிறது தான். இது ரொம்ப கூடுதலாக நம்முடைய துவாவை வேகத்தில் பதிலளிக்க செய்யும். எனவே இதையும் நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. எப்போவுமே நமக்காக மட்டுமே தான் கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மற்றவங்களுக்காக, நம்முடைய குடும்பத்தினருக்காக அல்லது தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்காகவும் நம்ம கேட்கறது அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய முஸ்தஹபான ஒரு செயல். அந்த செயலை செஞ்ச பிறகு நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் துஆவை உடனுக்குடன் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். எனவே இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மற்றவங்களுக்காக துஆவை அதிகப்படுத்துங்க, அவங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது இறுதியாக அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இதுவும் செய்யக்கூடிய ஒரு தவறு தான். அதாவது விரக்தியாக துஆவை கேட்குறது. நான் எவ்வளோ தடவை கேட்டுட்டேன், இந்த தடவை கேட்டால் மட்டும் எனக்கு அல்லாஹ் கொடுத்துறவா போகிறான் அப்படின்னு நம்பிக்கை இழந்து துஆவை கேட்குறது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், என்னிடம் நம்பிக்கையுடன் துஆ செய்கின்றவனை நான் மறப்பதில்லைன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் கேளுங்க. ஏன்னா கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவன் கிட்ட தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு பதில் தருவான் அப்படிங்கிற உறுதி உங்களுடைய உள்ளத்தில் இருந்துச்சு அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய துஆ ஒரே நாளில் கூட கபூலாக தொடங்கிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு விஷயத்தை தாமதிக்கிறான், கேட்டு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹ் ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சந்தோஷப்படுங்க. ஏன் உடனே கிடைக்கல அப்படின்னு ஆதங்கப்படாதீங்க. அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலும் உங்களுக்கு சிறந்ததை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஒரு துவாவை நம்ம ஒரு தடவை நம்ம கேட்குறோம் அப்படின்னா அல்லாஹ் 3 வகையாக பிரிக்கிறான். உடனே தருவான், அல்லது தாமதிச்சு தருவான், அல்லது மறுமையில் நமக்கு அதற்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும் இல்லையா? நம்ம எந்த ஒரு துவாவை எந்த ஒரு அமலை நம்ம செஞ்சாலும் அது நமக்கு வீண் போகவே போகாது. நீங்கள் கேட்குற அளவுக்கு ஒரு நாள் இல்லாவிட்டால் கூட ஒரு நாள் அந்த துவாவிற்கான பதில் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதனால் பொறுமையை மேற்கொள்ளுங்க. மற்றவங்களை நீங்கள் கஷ்டப்படுத்தி இருந்தால் மன்னிப்பு கேட்டுருங்க. ஹலாலாக வாழுங்க. இன்னும் கவனத்தோட துஆ செய்யுங்க. நம்முடைய ரப்பு அப்படின்னு நீங்கள் ரொம்ப உரிமையாக நீங்கள் கேளுங்க, பிடிவாதமாக கேளுங்க. கண்டிப்பாக துஆவோட வாழுங்க. ஒரே ஒரு விஷயம் நான் உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய உயிருக்கு ஆன்மாவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கைமாறு செய்யணும்னு நினச்சிங்கன்னா துஆவோடையே இருங்க நீங்கள். ஏன்னா நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே நமக்கு இல்லை, நம்முடைய உயிருக்கு தான் தேவை. எனக்கு இது வேணும், எனக்கு இந்த அன்பு வேணும், எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறது எல்லாமே நம்முடைய உயிருக்காக தான் நம்ம கேட்குறோம். அப்போ அந்த உயிரை நம்ம நல்லபடியாக கேரிங்காக நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக துவாவை அதிகப்படுத்துறது தான் உண்மையான சொல்யூஷன். அதை தவிர வேறு எந்த சொல்யூஷனுமே நம்முடைய உயிருக்கு நம்ம கொடுக்கவே முடியாது. எனவே துவாவோடு வாழுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எனவே இன்றைக்கான பதிவில் நம்ம சொன்ன இந்த 5 விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, மாற்றுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை கூட நீங்கள் மாற்றாமல் விட்டுறாதீங்க. எல்லா விஷயங்களுமே சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்படும். இந்த 2ல் 1 நான் செய்ய முடியாது, மிச்சம் இருக்கக்கூடிய 4 விஷயங்களை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னாலும் உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகாது. அதனால் 5 விஷயத்துலையும் கவனம் செலுத்துங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய அனைத்து துவாவையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.